மொட்டை கடுதாசி, இது ஒரு காதல் கதை. தாத்தா, இன்னைக்கு எங்கள் ஸ்கூலில் ஆண்டு விழா நடக்க போகுது, நீங்கள் வரணும். சிறப்பு விருந்தினரா கலெக்டர் மகாராணி வரப்போகிறாங்க என்று பேரன் நந்து சொன்னதும் திகைத்தார் வாலீஸ்வரன். கலெக்டர் அம்மாவுக்கு பதவிக்கேற்ற பெயராக இருக்கேடா நந்து. சர்க்கரை வியாதியில் கண் பார்வை இந்த அறுபது வயசில் மங்கி போயிட்டதுனால அந்த கலெக்டர் அம்மா படத்தை கூட என்னால் சரியாக பார்க்க முடியாது. நேரில் ஓரளவு கண்ணாடி போட்டதால் பார்க்க முடியும் என்றார் வாலீஸ்வரன். பள்ளி அருகாமையில் இருந்ததால் தாத்தாவும் பத்து வயது பேரன் நந்துவுமாக நடந்து செல்ல ஆயத்தமானார்கள். போகிற வழியில் ஒரு பெரிய சிவப்பு நிறத்த பால் பெட்டியை பார்த்து கேட்டான் நந்து. ஒரு காலத்தில் இந்த தபால் பெட்டி தான் எல்லார் குடும்பத்துக்கும் பாலமாக இருந்ததாம். நேற்று தபால் பெட்டி பற்றி கிளாஸ் டீச்சர் நிறைய சொன்னாங்க என்றான். தபால் பெட்டியை நீண்ட நாளைக்கு பிறகு அருகில் நின்று பார்த்த வாலீஸ்வரனுக்கு இதேபோல் தனது கிராமத்து சிவப்பு தபால் பெட்டியில் தான் காதலிப்பதாய் சொல்லியும் பதில் தராமல் தன்னை கடந்து போன பங்கஜவல்லியின் மீது அவதூறாய் ஒரு மொட்டை கடிதம் எழுதி போட்டு அதனால் அவள் பள்ளிப்படிப்பே நின்று போய் ஊரை விட்டு குடும்பத்தோடு அவள் சென்றது நினைவுக்கு வந்தது. நாற்பத்தி ரெண்டு வருஷம் இருக்குமா? அப்போது வாலீஸ்வரன் பிளஸ் டூ படித்து கொண்டிருந்தான். பங்கஜவல்லிக்கு பதினைந்து வயது. தளதளவென தக்காளி பழமாய் இருப்பாள். உயரமும் நல்ல உடல்வாகும் கொண்ட அவள் மீது பார்த்ததும் காதல் வந்துவிட வாலீஸ்வரன் ஒரு நாள் அவள் பள்ளி விட்டு வரும்போது அவள் முன்னே போய் நின்று கொண்டு I love you என்றான். அவள் பதிலே சொல்லவில்லை. முகம் சிவக்க வீட்டிற்கு ஓடி போய்விட்டாள். வந்த கோபத்தில் அவளை பற்றி அவதூறாய் கையெழுத்து போடாமல் கோணல் எழுத்தில் ஒரு மொட்டை கடிதம் எழுதி அவள் வீட்டு முகவரிக்கு அனுப்பிவிட்டான். ஒரே வாரத்தில் அவள் குடும்பம் ஊரை விட்டே ஓடிவிட்டது. காற்று வாக்கில் பங்கஜவல்லி சீக்கிரமே தான் தூக்கு போட்டு சாகப்போவதாய் சொன்ன செய்தி வாலீஸ்வரன் காதுக்கு எட்டியது. வாலீஸ்வரனுக்கு மனம் வேதனையில் மூழ்கிவிட்டது. அதிலிருந்து தபால் பெட்டி பக்கம் அவன் போனதே இல்லை. அதற்கு தண்டனையாகத்தான் ஒரே பையன் விட்டல் பிறந்ததும் தன் மனைவியை கடவுள் பறித்து கொண்டார் என வாலீஸ்வரன் எண்ணி பெருமூச்சு விடுவார். பள்ளியில் ஆண்டு விழா நிகழ்ச்சிகள் முடிந்து எல்லோரும் போய்விட வாலீஸ்வரனும் புறப்பட இருந்தபோது, கலெக்டர் அம்மா உங்களோட பேசணுமா, அந்த ரூமுக்கு வாங்க என்று ஒரு பணியாள் அவரை அழைத்து போனான். தனி அறையில் மங்கலான பார்வையுடன் வணக்கம் கலெக்டர் அம்மா என கை குவித்து நின்றான் வாலீஸ்வரன். கலெக்டர் மெல்ல நடந்து வந்து வாலீஸ்வரன் அருகில் வந்தவள், வாலி, என்ன தெரியலையா? நான் உன் பங்கஜா, அதே பங்கஜவல்லி. அன்னைக்கு நீ I love you சொன்னதும் வெக்கமாக போயிடுச்சு எனக்கு. ஒரே சந்தோஷம். ரெண்டொரு நாளில் நான் என் விருப்பத்தை சொல்ல தயாராக இருந்தேன். அதுக்குள்ளே ஒரு மொட்டை கடிதம் தபாலில் வந்தது. என்னை பற்றி அவதூறாக எழுதியிருந்தது. அவமானம் தாங்க முடியல. நாங்கள் ஊரை விட்டே கிளம்பிட்டோம். முதல்ல தூக்கு போட்டு சாகத்தான் நினச்சேன். அப்புறம் யாரோ அபாண்டமாக எழுதின கடிதத்துக்கு நான் ஏன் சாகணும்? ஒரு மகாராணியாக வாழ்ந்து காட்ட வைராக்கியமாக வரவும் முடிவு பண்ணேன். பெயரையும் மகாராணின்னே மாற்றிக்கிட்டேன். படித்தேன் படித்தேன் நல்லா படித்து கலெக்டர் ஆனேன். ஆனால் நான் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல. வாலி, மனசு ஒரு தடவை ஒருத்தர்கிட்ட தான் காதல் கொள்ளும், அவரைத்தான் நினச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் விரும்பினவரோடு தப்போ தவறோ மானசீகமாக குடும்பம் நடத்துகிறேன். அவரை இப்போ நேரில் பார்த்து விட்ட திருப்தியில் நான் இருக்கேன். மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்றாள் நெகிழ்ந்த குரலில். வாலீஸ்வரனுக்கு அவளை பார்க்க முடியாமல் கண்ணில் நீர் திரை போட்டு கொண்டே இருந்தது. என்ன சொல்வது அவளிடம்? என்ன பேசுவது?